அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு பாருங்கள், முருங்கைக்கீரை ஒரு கத்தை வாங்கி நல்லா அதை கிள்ளி கழுவி வச்சுருக்கேங்க. பூண்டு கொஞ்சம் தட்டி வச்சுருக்கேன். வெங்காயம், வேர்க்கடலை நல்லா வறுத்து வச்சுருக்கேங்க. ரெண்டு மிளகா போட்டு இப்போ இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாங்க. இப்போ நம்ம இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், இது வானல் நல்லா காஞ்சிடுச்சு. இது கொஞ்சமாக நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா காயட்டுங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். இந்த கடுகு நல்லா பொரியட்டுங்க. பாருங்கள், அது கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம கடலப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. கடலப்பருப்பு நல்லா கொஞ்சம் செவக்கட்டுங்க. நம்ம போட்ட கடலப்பருப்புலாம் நல்லா செவந்துடுச்சு. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இல்லைன்னா ஒரே ஒரு மிளகா, காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுக்கோங்க வெங்காயத்திலே. இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம கொஞ்சமாக அதில் சீரகம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. நம்ம இப்போ இந்த பூண்டு தட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது சேர்த்து வதக்கலாங்க. பாருங்கள், நம்ம போட்ட பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கீரையெல்லாம் சேர்த்து வதக்கலாங்க. பாருங்கள், நம்ம கீரை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டோம். இது நல்லா அப்படியே வேகட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம அந்த வேர்க்கடலையே தோல் எடுத்து தூள் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், கீரை நல்லா ஓரளவுக்கு வ வதங்கிடுச்சு, வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இதை அப்படியே உப்பு சேர்த்து கொஞ்சம் வதக்கிட்டு நம்ம அந்த வேர்க்கடலையே தூள் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், அந்த வேர்க்கடலையும் நல்லா நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோங்க. கீரை பாருங்கள், நம்ம தண்ணி எதுவும் ஊற்றலை, இதுலேயே நல்லா வெந்துடுச்சு. இப்போ கீரை வெந்ததுக்கப்புறம் நம்ம இதை போட்டுக்கலாங்க.
போட்டு நல்லா எல்லாத்தையும் கலந்துடலாங்க. அவ்வளோதான், சூப்பரான கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே சாதத்து கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. இல்லைன்னா சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே தொட்டுன்னு சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரை உடம்புக்கும் சத்துங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்களும் எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.